வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் மூணு குருடர்கள் இருக்காங்க. அந்த குருடர்களை பார்த்து ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு யானை முன்னாடி நிறுத்தி ஒரு ஒருத்தவங்களையும் ஒரு ஒரு பகுதியில் நிறுத்துகிறாங்க. ஒருத்தரை அதோட காலுக்கிட்ட நிறுத்துகிறாங்க, இன்னொருத்தரை அதோட உடம்புக்கிட்ட நிறுத்துகிறாங்க, இன்னொருத்தரை வால் பகுதியில் நிறுத்துகிறாங்க. அது முடிச்சுட்டு ஒரு ஒருத்தவங்களும் கேள்வி கேட்குறாங்க, யானை எப்படி இருந்துச்சுன்னு. ஒருத்தன் என்ன சொன்னான், கால்கிட்ட நின்னவன் சொல்கிறான் அது தூணு மாதிரி இருந்துச்சு. உடம்புக்கிட்ட நின்னவன் என்ன சொன்னால் அது சொவுறு மாதிரி இருந்துச்சு. வாலுக்கிட்ட நின்னவன் என்ன சொன்னா அது கயிறு மாதிரி இருக்குது. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா முழுசாக அந்த யானையை அவங்க பார்க்கல, அனுபவப்படலை. இதுக்கு தான் ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, புரிதல் என்பது அனுபவத்தை சார்ந்தது. ஏதேனும் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துருப்போம், அது நமக்குள்ளார பதிவாயிருக்கு. அதோட தொடர்புடைய தகவல் அதோட ஒப்பிட்டு பார்த்து அப்படி தான் நமக்குள்ளார புரிதல் நடக்குது. இப்போது அது அனுபவமே படலை, அது என்னானே தெரியல இது வரைக்கும். அப்புறம் இந்த யானை கதை தான், என்ன சோறு மாதிரி இருக்கா, தூண் மாதிரி இருக்கா, கயிறு மாதிரி இருக்கா, இதுதான் நடக்குது. அப்போது ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரியலன்னா ரொம்ப வற்புறுத்தி அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணுறதுன்றது நம்மளோட அறியாமைன்றது நம்ம முத புரிஞ்சுக்கணும், இதே புரிஞ்சுக்கணும். ஏன்னா சமீபத்தில் ஒரு தோழி ஒரு விஷயம் கேட்டுட்டு இருக்கும்போது நான் பெருசாக பதில் சொல்லலை. என்ன எது கேட்டாலும் பதில் சொல்லுற, சொல்ல மாட்ற, சும்மாவே அமைதியாக இருக்கிற. நான் சொன்னேன், நான் சொன்னால் உனக்கு கோவம் வரும்னு. அப்படி என்ன? ஏன்னா எங்களுக்கு நீண்ட நாள் பழக்கம், சரிங்களா? அந்த நட்பு ரொம்ப நீண்ட நாள் நட்பு. உனக்கு புரியாதுன்னு சொன்னோன்னே, அப்படி எப்படி புரியாமல் போவோம்? நான் சொன்னேன், இதெல்லாம் நீ இன்னும் அனுபவப்படலை, இதுக்குள்ளார நீ போகவே இல்லை, அதனால நான் சொல்கிறது உனக்குள்ளார ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு எது ஒன்றும் இல்லை, அதனால உனக்கு புரியாது.
அமைதியாக இரு, உனக்கு புரியும் காலத்தில் அது புரியும். அவங்களுக்கு கோவந்தான் வந்துச்சு, என்ன பண்ணுறது, உண்மை சில நேரத்தில் கசக்க தான் செய்யுது. ஆனால் இது ஏன் இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு புரியலன்னா எப்படி புரிய வைக்கிறதுக்குன்னு நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனால் அதையும் மீறி அவங்களுக்கு புரியலைன்னா அவங்கள துன்புறுத்தக்கூடாது. இது கூட உனக்கு புரியலையா? புரியல, என்ன பண்ண சொல்கிறீங்க? அதனால கடுமையாக பேசுறது, திட்டுறது, கோவப்படுறது இதெல்லாம் நியாயம் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட பயணிக்கிற சக பயணிகளுக்கு இது ஒரு வேண்டுகோள், சரிங்களா? புரியலைன்னா விட்டுட்டு போங்க. என்றைக்கு அவங்களுக்கு புரியுதோ அது புரியட்டும். அதனால அவங்கள இம்சப்படுத்தக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு புரிய வரும் காலம் புரியட்டும். ஏன்னா நம்மளோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.